வணக்கம் நண்பர்களே, நாங்கள் புவியியல் வல்லுநர்கள். Ventha GeoTech என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி தமிழ்நாடு முழுமைக்கும் நவீன தொழில்நுட்பத்தில் நீரோட்டம் மற்றும் நில அளவை பார்க்கும் சேவைகளை எடுத்துச் சென்றுள்ளோம். நண்பர்களே, நாம் காலம் காலமாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தும் முறைகளான தேங்காயோ அல்லது எல்ராட் மூலமாகவோ நீரோட்டம் பார்க்கும் முறைகளை நீங்கள் க கணித்திருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். இந்த தேங்காய் மூலமாகவோ அல்லது எல்ராடையோ பயன்படுத்தி நீரோட்டம் பார்க்கும் முறை அந்த காலத்தில் அது சாத்தியமானது. ஆனால் இன்றோ நம் நீரின் பயன்பாடு அதிகரித்து வர நாம் நம் நீர்நிலைகளை பராமரிக்க மறந்துவிட்டோம். அதன் விளைவாக நமது நிலத்தடி நீர் மிகவும் ஆழத்திற்கு சென்றுவிட்டது. ஆகையால் அந்த காலத்தில் பயன்படுத்தும் தேங்காய் முறையோ அல்லது நெல்றால் பயன்படுத்தியோ நீரோட்டம் பார்த்தால் இன்று நாம் நிலத்தடி நீரை அறிய முடியாது. காரணம், நாம் துல்லியமாக நிலத்தடி நீரின் ஆழத்தை கணிக்க முடியாது. ஆகையால் நாங்கள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீரோட்டம் பார்க்கும் சேவைகளை தமிழ்நாடு முழுமைக்கும் எடுத்துச் சென்றிருக்கிறோம். இந்த நவீன தொழில்நுட்பமானது ஜிபிஆர், அதாவது கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் என்ற ஒரு கருவியின் மூலமாக நவீன தொழில்நுட்பத்தில் சரியான நிலத்தடி நீரின் ஆழத்தை கணித்து ஒரு த்ரீ டி மேப் வரைபடம் மூலமாக நாம் எளிமையாக பெற்றுவிடலாம். ஆக நண்பர்களே, நீங்கள் இதை சற்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு தேங்காய் வைத்து பார்த்து நீரோட்டத்தை கண்டுபிடித்தால் அது இன்றைய காலத்தில் வெற்றி பெற முடியாது. ஆக நண்பர்களே, நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீரோட்டம் பார்க்கும் ஆர்வமுள்ள நண்பர்கள் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.